அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு ஒரு செகண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணிவிட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். ஏன்னா மே முதல் வாரத்திலிருந்து மழை வந்து பெய்ய போகுதுங்க. மே முதல் வாரம், மே இரண்டாவது வாரம், மே இறுதி வாரம், மே மாதம் ஒரு இரண்டு வாரங்களுக்கு ஒரு கடுமையான மழை சுற்றுகள் இருக்கிறது. இந்த இரண்டு வாரம் பெய்யக்கூடிய மழை வந்து இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு மழை வந்து பதிவாகும். அதை இப்போ வந்து வெயில் வந்து வரலாற்றில் இல்லாத அளவிற்கு எப்படி பதிவானதோ அதே மாதிரி மழையும் கோடை மழையும் இந்த ஆண்டு வரலாற்றில் இல்லாத அளவிற்கு பதிவாகும். எனவே இதனால் எல்லாருமே கவனமாக இருக்கணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முப்பத்தெட்டு மாவட்ட மக்களும் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். முன்னெச்சரிக்கை தேவை. அதாவது கோடை மழை தானே வந்தால் வரட்டும் அப்படின்னு நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது. கோடை மழை அப்படிங்கிறது இந்த ஆண்டு ஒரு அதீதமான மழை வந்து கொடுக்க போகுதுங்க. வரலாற்றில் இல்லாத அளவிற்கு மழை வந்து கொடுக்க போகுது கோடை இந்த ஆண்டு இந்த ஆண்டு. அதே நேரத்தில் மழை பெய்யும் பொழுது எந்த இடத்துல மழை பெய்யுதோ, இப்போ கிருஷ்ணகிரியில் மழை பெய்தாலும் சரி, டெல்டாவில் மழை பெய்தாலும் சரி, தென் மாவட்டத்தில் மழை பெய்தாலும் சரி, வட மாவட்டத்தில் சென்னையில் மழை பெய்தாலும் சரி, எந்த இடத்துல மழை பெய்யுதோ மையமாக வைத்து எந்த இடத்துல காற்று குவிகிறதோ, அதிகமான வடமேற்கு வெப்ப காற்று, ஈரப்பதம் காற்று எந்த இடத்துல அது வந்து அதிகமாக சந்திக்கிறதோ அந்த மாவட்டத்தை மையமாக வைத்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே கனமழை, மிக கனமழை பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலே கண்டிப்பாக இந்த ஆண்டு பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே தயவு செய்து முன்னெச்சரிக்கை கண்டிப்பாக தேவை. குறிப்பாக இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமாக கவனம் தேவை. உள் மாவட்டங்கள் முழுவதுமே, மத்திய உள் மாவட்டம் முழுவதுமே கவனம், முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. அது மட்டும் இல்லைங்க, இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்குன்னா பின்னாடி சேர்த்து வைத்து மழை பெய்ய போகுது. இதை வந்து நம்ம சொல்லிக்கிட்டு தான் வரோம். இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்குன்னா பின்னாடி மழை இருக்குது, மழை இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். அப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கும் அன்னன்னைக்கு மழை இருக்கும், இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கும் பின்னாடி சேர்த்து வைத்து மழை பெய்யும். அதான் பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை வந்து பதிவாகும். இந்த ஆண்டு கோடை மாதம் மே மாதம் தான் அதிகமான மழை வந்து பெய்வதற்கு வாய்ப்புகள் உறுதியாகவே தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ மேட்டூர் அணை சுத்தமாக மழையே, அதங்கெல்லாம் தண்ணீரே இல்லை. மேட்டூர் அணை இல்லாமல் இப்போ மேட்டூர் அணையை இப்போ வந்து காய்ந்து கிடக்கின்றது. மேட்டூரில் தண்ணி இல்லை, அங்கே இருக்கக்கூடிய பாறைகள் எல்லாமே தெரிகிறது. எனவே கண்டிப்பாக மே மாதம் பெய்யக்கூடிய மழை வந்து மேட்டூர், சேலம் மாவட்டம் முழுவதும் பரவலாக பெய்யும் பொழுது கண்டிப்பாக கனமழை, மிக கனமழை வெளுத்து வாங்கும் போது மேட்டூர் அணைக்கு அந்த கோடை மழை வந்து கொஞ்சம் நீர் வரத்து கொஞ்சம் ஏற்றலாம்.
எனவே மழை உண்டுங்க. இப்போ மேட்டூர் அணையெல்லாம் சுத்தமாக மழை இல்லை. ஆனால் தென்மேற்கு பருவமழை காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை மிக கடுமையான ஒரு மழையாக வெளுத்து வாங்க போகுது. அதுக்கு முன்கூட்டி பெய்யக்கூடிய கோடை மழையும் மே மாதத்தில் வெளுத்து வாங்கும். பின்னாடி வரக்கூடிய அந்த தென்மேற்கு பருவமழையும் மிக கடுமையான ஒரு மழை சுற்றாக இருக்க போகுது. தென்மேற்கு பருவமழை ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் வரைக்கும் நான்கு மாதங்களுக்கு மிக தீவிரமான ஒரு மழையாக இருக்கும். கேரளா, கர்நாடக நீர்பிடிப்பு பகுதிகள் கடுமையான மழை வெள்ளம் ஏற்படும். அங்கிருந்து வரக்கூடிய நீர்வரத்து மேட்டூர் அணையில் நிரம்பும். இந்த மேட்டூர் அணையிலிருந்து திறக்கக்கூடிய தண்ணீர் வரத்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மேலே தான் இருக்கும். ஒகேனக்கல், தாமிரபரணி ஆறு எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய எல்லா நீர்நிலைகள் எல்லாமே நிரம்ப போகுதுங்க. அங்கிருந்து வரக்கூடிய நீர்வரத்து நம்ம பக்கம் அதிக அளவில் வரப்போகுது. எனவே மழை கண்டிப்பாக உண்டுங்க. மழை வந்து லேட் ஆகுது, அவ்வளோதான். லேட் ஆகுது தவிர மழை இருக்கிறது, விலகலை. இனிமேல் தான் அது வந்து தொடங்க போகுது. வெயில் வந்து பார்த்தோம், நம்ம தமிழகத்தில் இன்றைக்கி மதியானம் அதிகபட்சமாக கரூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் நாற்பத்தி ரெண்டு டிகிரி பதிவாகியிருக்கிறது. அதே போல் டெல்டா மாவட்டம் முப்பத்தி ஒம்பது நாற்பது டிகிரி செல்சியஸ் பதிவு பதிவாகியிருக்கிறது. தஞ்சாவூர், திருச்சி இதெல்லாம் நா நாற்பது டிகிரி முதல் திருச்சியில் நாற்பத்தொரு டிகிரி வரைக்கும் பதிவாகியிருக்கிறது. வட உள் மாவட்டம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பத்தொரு டிகிரி வரைக்கும் பதிவாகியிருக்கிறது. சின்ன சேலம், சேலம், நாமக்கல், ஈரோடு மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரியெல்லாம் முப்பத்தி ஒம்பது நாற்பது டிகிரி வரைக்கும் பதிவாகியிருக்கிறது. இதில் குறிப்பாக ஈரோடு மாவட்டம் அந்தியூர், திருப்பூர் மாவட்டம் நாற்பத்தொரு டிகிரி, தாராபுரம், பொள்ளாச்சியில் நாற்பத்தி ரெண்டு டிகிரி பதிவாகியிருக்கிறது. மதுரை மாவட்டம் நாற்பத்தொரு டிகிரி செல்சியஸ், ராஜபாளையம், அருப்புக்கோட்டை, சாத்தூர் நாற்பத்தொரு டிகிரி செல்சியஸ். இந்த வெயில் வந்து இனிமேல் தினசரி இருக்குங்க. இந்த கடுமையான வெயில் அப்படிங்கிறது நாளைக்கும் இருக்கும், நாளை மறுநாளும் இருக்கும். இன்னும் ஒரு மே மாதம் இரண்டாவது வாரம் வரைக்கும் இந்த வெயில் வந்து தொடருங்க. இதே போல் தான் இருக்கும். ஆனால் மே மாதத்தில் ஒரு ஒரு வாரம் அதிகமான வெயில் வந்து காணப்படலாம். நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு வரைக்கும் கூட போகலாம். மே மாதம் இரண்டு வாரங்களுக்கு கடுமையான வெயில் வந்து இருக்கிறது. இதனால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மதிய நேரத்தில் கவனமாக இருக்கணும். வெயில் வந்து எப்போ சார் குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெயில் வந்து மே மாதம் இரண்டாவது வாரத்துக்கு பிறகுதாங்க, ஒரு பதினேழு தேதிக்கு மேலே தான் மே மாதம் இறுதி வாரம் தான் அது வந்து விலகலாம், படிப்படியாக குறையும். அதே போல் ஜூன் முதல் வாரத்தில் கண்டிப்பாக வெயில் வந்து சுத்தமாக இருக்காது. தென்மேற்கு பருவ காலத்தில் வெயில் அடித்தாலும் அது வந்து ரொம்ப ஹீட்டெல்லாம் இருக்காது. இந்த மாதிரியெல்லாம் தென்மேற்கு பருவங்கள்லாம் வெயில் அடிக்காது. தென்மேற்கு பருவங்களில் வெயில் அடித்தாலும் காற்று வந்து குளிர்விக்கும். அதாவது தென்மேற்கு பருவக்காற்று கேள்விப்பட்டிருக்கும். தென்மேற்கு பருவமழை காலம் தொடங்கிட்டாலே கே நம்ம பக்கம் மழை வந்து அங்கே மட்டும் பெய்யும், நம்ம பக்கம் மேகமூட்டம், சாரல், தூறலாக இருக்கும், குளிர்ச்சியான காற்று. எனவே நம்ம தமிழகத்தில் இன்னும் இரண்டு வாரம் மட்டுமே அதிகமான வெயில் வந்து காணப்படும். மே மாதம் இறுதி வாரம் படிப்படியாக படிப்படியாக வெயிலுடைய தாக்கம் குறையுங்க.
அடுத்து கோடை மழை பார்த்தீங்கன்னா மே மாதம் முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக தீவிரமடையுங்க. மே இரண்டாவது வாரம், மே இறுதி வாரம் மிக மிக சிறப்பான ஒரு மழையாக இருக்கிறது. இதில் குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம், நாமக்கல் கனமழை, மிக கனமழை பரவலாக கொட்டித்திருக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சத்தியமங்கலம் மற்றும் இந்த அந்தியூர், நம்பியூர், தரங்கம்பாடி, கரூர் மாவட்டம் முழுவதும், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், தென் உள் மாவட்டம், டெல்டா உள் மாவட்டம், வட உள் மாவட்டம், இந்த மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் முதல் வாரத்தில் ஆங்காங்கே தொடங்கும். மே இரண்டாவது வாரம், மே இறுதி வாரம் படிப்படியாக படிப்படியாக சற்று பரவலாக மாறும். டெல்டா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை உண்டுங்க. டெல்டா மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு அதிகமான வெயில் தான். தஞ்சாவூர்லாம் வரலாற்றே இல்லாத அளவுக்கு தற்பொழுது பதிவு பதிவாகி இருக்கிறது. அதே போல் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், இந்த கரூர், ஈரோடு, இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே இந்த ஆண்டு வரலாற்றில் இல்லாத இல்லாத அளவுக்கு அதிகமான வெயில் வந்து பதிவாகிறது. இந்த வெயிலுக்கெல்லாம் பின்னாடி சேர்த்து வைத்து மழை பெய்ய போகுது. அதே போல் திருச்சிராப்பள்ளி மாவட்டம், புதுக்கோட்டை, முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, பெரம்பலூர், நெய்வேலி ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே மழை உண்டுங்க. மே முதல் வாரம் கூட டெல்டாவில் அங்கங்கே இருக்கலாம். மே பத்தாம் தேதிக்கு மேலே தான் பரவலான ஒரு மழைக்கு வாய்ப்புகள் அதிக அதிகமாக தெரிகிறது. அதே போல் வட மாவட்டம் குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், சித்தூர், வேலூர், திருப்பதி, கடப்பா, இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி, வட உள் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், ஒட்டுமொத்த வட மாவட்டம், வட உள் மாவட்டம், வடகடலோர மாவட்டம் முழுவதுமே மே மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே கனமழை, மிக கனமழை, ஆலங்கட்டி மழை காத்திருக்கிறது. ஆலங்கட்டி மழை வட உள் மாவட்டம் முழுவதுமே வடமேற்கு வெப்பக்காற்று அதிக அளவில் வரும் என்பதனால கடுமையான ஒரு மழை இருக்குது. வட மாவட்டம் முழுவதும் ஒரு கடுமையான மழை வந்து பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலே பதிவாகலாம். வட உள் மாவட்டங்களுக்கு அதிக வாய்ப்பு பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை வந்து பதிவாகலாம். ஏன்னா இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்டம், வட மாவட்டத்தில் அந்த வடமேற்கு வெப்பக்காற்று, வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய வெப்பக்காற்று அதிக அளவில் குவிய போகிறது இந்த ஆண்டு. ஸோ அதனால் வட மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்டம் தினசரி மழை உண்டு. மே மாதம் மாலை இரவு வந்துட்டாலே தினசரி ஆங்காங்கே ஆங்காங்கே இடமாறி இடமாறி பெய்து கொண்டே இருக்கும். ஸோ அடுத்து தென் மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா மதுரை, கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், ராமேஸ்வரம், குமிளி மற்றும் இந்த தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, நீலகிரி முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் இடைப்பட்ட அந்த தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முழுவதுமே மே முதல் வாரத்தில் அங்கங்கே மழை இருக்கும். மே இரண்டாவது வாரம் பத்தாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டம் முழுவதுமே நல்ல மழை இருக்குங்க. மதுரைக்கெல்லாம் கனமிக கனமழை கண்டிப்பாக உண்டு. மதுரை, திண்டுக்கல், மணப்பாறை, தேனி, பழனி, தேனி மாவட்டம், வால்பாறை மற்றும் இந்த ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டம் கண்டிப்பாக கனமழை, மிக கனமழை உண்டு. ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், பொள்ளாச்சியெல்லாம் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
எனவே கண்டிப்பாக மழை உண்டுங்க. மே முதல் வாரம் ஆங்காங்கே இருக்கும். மே பத்தாம் தேதிக்கு மேலே படிப்படியாக பரவலாகும். தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. நன்றி. தினசரி வானிலை இருந்திருக்கவும். நன்றி.